ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம்ம பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு இருக்கோம். ஐம்பத்தி ஏழு வலை வீசு கை. ஒரு நாள் ஏகாந்தமாய் இருந்த நிலையில் வேதத்தின் உட்பொருளை மிகவும் ரகசியமான முறையில் மீனாட்சி அம்மைக்கு சோமசுந்தர பெருமான் உபதேசித்து அருளினார். பெருமான் இவ்வாறு தம்மிடம் திருவருள் கொண்டு இயம்பும் இனிய திருமொழிகளை என்ன காரணத்தாலோ பயத்துடனும் கவலையுடனும் விருப்பமின்றியும் அன்னை கேட்டுக்கொண்டிருந்தார். தேவியின் அலட்சிய போக்கினை கண்ட சோமசுந்தர பெருமான், உமா, நீ எம்மிடத்தே பாராமுகம் காட்டி வேத விழுப்பொருளை விருப்பமின்றி கேட்டாய். நீ செய்தது குற்றம். ஆகவே எத்தகைய தர்மமோ விரதமோ கொள்ளாது மீன் பிடித்து வாழ்ந்திடும் வலஞ்சர் குலத்து மகளாக தோன்ற கடவா என்று ஆணையிட்டு அருளினார். அது கேட்ட அன்னை உமையவள் பயம் கொண்டு, சுவாமி, அடியவளாகிய என்னால் தங்களை பிரிந்து வாழ்ந்திட இயலுமோ என்று பணிவோடு வினவினான். தேவியின் துயரம் கண்ட பெருமான், தேவி, கடற்கரை சோலையில் உள்ள மீனவர் மன்னரின் மகளாக நீ பிறந்து வளர்ந்து வருவாய். உரிய காலத்தில் யாம் வந்து உன்னை மணந்திடுவோம் என்று கூறி அருளினார். அன்னையும் இதனால் மகிழ்ந்து பெருமானிடம் விடை பெற்று சென்றார். இந்நிகழ்வினை அம்மையப்பரின் மூத்த புதல்வரும் முழு முதற் கடவுளுமான விநாயகர் பெருமான் அறிந்தார். உடனே தன் தந்தையான சிவபெருமான் முன்பாக வந்து நின்று, இதனால் தானே என் தாய்க்கு இந்நிலை உண்டானது என்று கூறி அங்கிருந்த வேத சுவடிகளை தன் துதிக்கையால் வாரி எடுத்து கடலில் வீசி எறிந்தார். உடன் வந்திருந்த இளைய புதல்வரும் தமிழ் கடவுளுமான முருகப்பெருமான் இறைவனின் திருக்கரத்தில் விளங்கியிருந்த விளங்கிய சிவஞான போத சுவடியை பிடுங்கி கடலில் வீசி எறிந்தார். தன் அருமை புதல்வர்களின் செயல்களை கண்ட சிவனார் நந்திகேஸ்வரரை சினந்து நோக்கி, நந்தி, நாம் இருக்கும் நேரமும் நிலையும் அறியாது இவர்களை யாம் இருக்கும் இடத்திற்குள் அனுமதித்து சும்மா இருந்திட்டாய். அதனால் இப்பொல்லாங்கு விளைந்தது. ஆகவே குற்றத்திற்கு காரணமான இருக்கும் நீ சுறா மீனாக பிறந்து கடலில் துன்பம் அடைய கடவா என்று சாபமிட்டார். தன் மூத்த புதல்வனான விநாயக பெருமானுக்கு சாபமிட்டால் அச்சாபம் தன்னையே சாரும் என்பதால் அவருக்கு சாபம் இடுவதை தவிர்த்த இறைவன், முருகா, நீ வணிகர் குலத்தில் ஊமையனாக பிறந்திட கடவா என்று பணித்தருளினார். சிவபெருமானின் திருவாணைப்படி அன்னை உமையம்மல் பரதவர் மகளாக பிறந்தார். நந்திகேஸ்வர சுறாமீனாகி கடலில் புகுந்தார். முருகப்பெருமான் வணிகன் தளபதியின் புதல்வன் உருத்திர சருமனாக பிறந்தார். பாண்டிய நாட்டின் கிழக்கு கடற்கரையோரத்தில் பாக்கம் என்று பரதவர் வாழும் கிராமம் ஒன்றிருந்தது.
அக்கிராமம் ஆழமான உப்பங்கழிகளாலும் உயர்ந்து வளர்ந்திருந்த தாழைகளாலும் மதிலாலும் சூழப்பட்டிருந்தன. மீன் பிடிப்போரின் குடிசைகள் பல அங்கிருந்தன. அந்த பரதவர் சேரியில் முற்பிறப்பின் தான் தவம் செய்திருந்த போதும் சிறிது பாவம் செய்தமையால் ஒருவன் வந்து பிறந்தான். பரதவர்கள் அனைவருக்கும் அவனே அரசனாக திகழ்ந்தான். பரதவர்கள் கடலுக்குள் சென்று திறமையாக மீன்கள் பலவற்றை வலை வீசி பிடித்து அவனிடம் கொண்டு வந்து குவித்தனர். இப்பரதவர் அரசன் சிறந்த சிவபக்தனாக விளங்கியான். பல ஆண்டுகளாக மகப்பேறு கிட்டாமையால் அவன் பெரிதும் மனமகிழ வருந்தினான். ஒரு நாள் பரதவ அரசன் தன் உற்றார் உறவினரோடு சேர்ந்து கடலில் மீன் பிடிப்பதற்காக சென்று கொண்டிருந்தான். இவ்வாறு செல்லும் வழியில் ஒரு பனைமரத்து நிழலில் சிவனாரின் திருவாணையின் பயனாக அன்னை உமையவள் தன் இச்சா சக்தியால் ஒரு குழந்தையாக உருவெடுத்து அழுது கொண்டிருந்தாள். பரதவர் அரசன் பனைமரத்து நிழலில் அழுது கொண்டிருந்தான். பெண்மகுவை கண்டு பெரும் மகிழ்ச்சி கொண்டான். இப்பெண் குழந்தை யான் பெற்றெடுத்த குழந்தையோ கடல் மகளோ கான் மகளோ மகப்பேறு இல்லாத எனக்கு சோமசுந்தர பெருமானே அருள் கொண்டு கொடுத்தருளிய பெண் மகவோ இது என்றெண்ணி தன் வலபுஜம் துதித்திட மிகுந்த பரிவோடு எடுத்து வந்து தன் மனையாளிடம் கொடுத்தான். பிறவியிலேயே கண் பார்வையை இழந்தவன் பார்வை திடீரென பெற்றது போல பரதவர் அரசனின் மனைவியும் பேரன்போடு அப்பெண்மகவை தன் கரங்களில் வாங்கி அணைத்து கொண்டாள். இது கண்ட பரதவர் குலம் பெரும் ஆரவாரம் செய்து மகிழ்ந்தது. மகளிர் அனைவரும் குதூகலித்து கும்மியடித்து குலவை பாடினர். அரும் செல்வமாக கிடைத்த பெண் குழந்தையை மிகுந்த செல்வமுடன் வளர்த்து வந்தனர். தெய்வ அருட்குழந்தையும் பருவத்திற்கு ஏற்றாற்போல் பேரழகும் அறிவும் கொண்டு நன்கு வளர்ந்து வந்தது. இறைவனின் திருவாணைப்படி நந்தி தேவர் சுறா மீனாகி கடலில் மூழ்கி இனிதே இருந்தார். அதுபோது விநாயக பெருமானும் முருகப் பெருமானும் கடலில் வீசி எறிந்த சுவடிகளை எடுத்து தன் தலையின் மீது சுமந்தவாறு சுறாமீன் உருக்கொண்டு இருந்த நந்தி தேவர் சென்றதுடன் இறைவனின் திருவடிகளை சிந்தித்து கொண்டே இருந்தார். கடலின் குறுக்கும் நெடுக்குமாக அலையில் நீந்தி திரிந்த அச்சுறாமீன் மிகுந்த துன்பங்களை விளைவித்தது. கடல் நீரை கலக்கியது. தோணி, படகு, கோங்கு என அனைத்தையும் அச்சுறாமீன் முட்டி மோதி கவிழ்த்தது. தன்னை எதிர்த்திட்ட பிறகு சுறாமீன்கள் அனைத்தையும் தன் கொம்பினால் குத்தி எறிந்தது. இக்கொடிய குணம் கொண்ட சுறாமீன் கடலில் எப்போது தோன்றும், என்ன விதமான துன்பங்களை விளைத்திடும் என்பதை அறியாமல் பரதவர் குலம் மனம் வருந்தியது. பரதவ குலத்து அரசன் சுறாமீன் செய்து வரும் மின்னல்களை பொறுக்காது ஒரு முறை தன் இனத்தவரோடு கடலில் சென்று அதனை பிடித்திட அம்மீன் மீது வலையை வீசினான்.
பல பெரிய படகுகளையும் தோணிகளையும் கவிழ்த்தும் உடைத்தும் எறிந்த அக்கொடிய சுறாமீன் தன் மீது வீசப்பட்ட வலையில் சிக்காது போக்கு காட்டி ஓடியது. இங்கும் அங்குமாக தோன்றிய அச்சுறாமீன் தான் வீசிய வலையில் சிக்கிடாமல் அலைக்கழிப்பதைக் கண்டு பரதவன் பெரும் கவலையும் துன்பமும் அடைந்தான். எவ்வளவு முயற்சித்து முயற்சித்தும் அம்மீனை பிடிக்க முடியாமல் ஏமாந்து தளர்ந்தான். இக்கோ இனி கொடிய மீனை யார் பிடிப்பாரோ என்று ஏங்கி மனமுடைந்து கரைக்கு தன் இனத்தாரோடு திரும்பினான். கரந்து கரையை அடைந்த பரத்வர் அரசன் அங்கு கூடியிருந்தோரை பார்த்து, கடலில் பெரும் துன்பத்தை நமக்கெல்லாம் அளித்திடும் இக்கொடிய சுறாமீனை எவன் ஒருவன் பிடிக்கிறானோ அவனே என் மகனுக்கு மணவாளனாகும் தகுதியை பெறுவான் என்று அறிவித்தான். பரதவர் அறிவிப்பை கேட்டு பலர் முயன்றும் எவராலும் சுறாமீனை பிடித்திட இயலவில்லை. பரதவ கோனின் அறிவிப்புக்கான பலன் கிடைத்திடும் நாள் கூடியது. ஆம், இறைவன் சிவபெருமான் அருள் புரிந்திட திருவுள்ளம் கொண்டு ஒரு பரத்வனாக உருவெடுத்து தோன்றி அருளினார். தேவ மீனவன் கரிய உருவம் கொண்டவனாய் இருந்தான். அவனது அரையில் கச்சை இறுக கட்டப்பட்டிருந்தது. இடையில் ஒரு உடைவாள் சொருகப்பட்டிருந்தது. தோலாலான மேலாடை அணிந்த தேவ மீனவன் தேன் சிந்தும் நெய்தல் மலர் கண்டியை தன் தலையில் சூடியிருந்தான். சிவகண தலைவன் ஒருவனும் இறையருளால் பரதவன் வேடம் பூண்டு தன் தோள்களில் வலையை சுமந்தும் முதுகில் மீன் கூட்டினை தாங்கியும் ஒரு உதவியானவன் போன தேவ மீனவனின் பின்னால் தொடர்ந்து வந்தான். சோலை சூழ்ந்த வலைச்சேரியான பாக்கத்தை தேவ மீனவன் தம் உதவியாளரோடு வந்தடைந்தார். தன் கிராமத்திற்கு புதிதாக வந்திருந்த மீனவரை பார்த்த பரத்வ அரசன் பெரிதும் மகிழ்ந்து, அழகிய நம்பியே, நீ யாரென்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று வினவினான். அதற்கு தேவ மீனவன், மதுரை பரத்வரின் தந்தை போன்றிருக்கும் அரசரின் புதல்வன், என்னால் படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் முடியும். மேலும் நான் கடலில் என் வலையை வீசினால் பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று கம்பீரமாக உரைத்தருளினார். அதை கேட்ட பரத்வ அரசன், என்ன இது, இந்த இளைஞன் முன்னுக்கு பின்னாக முரண்பாக பேசுகிறானே, உண்மையில் இவன் பரத்வ குலத்தவன் தானா என்று ஐயுற்றான். பின் தேவ இளைஞனை நோக்கி, அப்பனே, இக்கடலில் பெரிய சுறாமீன் ஒன்று கட்டுக்கடங்காது பெரும் நாசங்களை புரிந்து வருகிறது. அது வலிமையும் சீற்றமும் கொண்டிருப்பதால் எங்களால் அதை பிடித்திட இயலவில்லை. அதனால் நீ அச்சுறாவை பிடித்து விட்டாயானால் என் புதல்வியை உனக்கு திருமணம் செய்து கொடுப்பேன் என்று அவர் உரைத்தார். அது கேட்டு தாமதம் செய்யாது தேவ மீனவன் படகு ஒன்றில் ஏறி விரைந்து கடலூர் சென்றான். தன்னுடன் வந்தவன் தோளிருந்த வா மீதிருந்த வலையை வாங்கி பெரிதாக விரியுமாறு கடலில் வீசினான் அந்த பரதவன். தேவ மீனவன் வீசிய வலையில் சுறாமீன் வலிய வந்து சிக்கியது. வலிவடங்கிய சுறாமீனை கரையில் இழுத்து போட்டார் தேவ பரதவன். இதை கண்ட பரதவர் அனைவரும் நெருங்கி வந்து பேராவரம் செய்து மகிழ்ந்தனர். நம் பரத குலத்து தெய்வ மகன் இவனே ஆவான் என்று பாராட்டி வியந்து போற்றினர். சுறாமீனை புதிதாக வந்த மீனவ இளைஞன் பிடித்ததை கண்டு பரத்வர் அரசன் மனமகிழ்ந்தான். பறைகள் முழங்கின. பரத்வ குல மாதர்கள் குலவையிட தெய்வ மீனவனுக்கு தன் புதல்வியை அவ்வரசன் திருமணம் செய்து கொடுத்தான். மணக்கோலம் பூண்ட தெய்வ இளைஞனும் பரத்வ குலபுத்திரியும் சட்டென மறைந்து சோமசுந்தர பெருமானும் மீனாட்சி அம்மையுமாக திருக்காட்சி நல்கருளினர். சுறாமீன் உருவம் கொண்டிருந்த நந்தி தேவர் தன் உருவை விளங்கினார். இறை தரிசனம் பெற்றமையால் பரத்வன் கோமகன் தன் முன்னையே நல்லறிவை பெற்று இறைவனை மனதார துதித்து வணங்கினான். தம்மை பணிந்து போற்றிய வணங்கிய பரத்வ குலத்து அரசனை நோக்கி, அன்பனே, பல ஆண்டுகளாக குழந்தை பேரின்றி நீ வருந்தியதைக் கண்டு யாம் மனம் இறங்கி உமையவளே உன் மகளாக வந்து தோன்றிட அருளினோம். முறையறிந்து வந்து யாமே உமையவளான உன் புதல்வியை மணந்தருளினோம். இப்பூவுலகில் குபேர சம்பத்தினை பெற்று பற்பல போகங்களை நீ அனுபவித்து பின் என் சிவலோகம் வந்து சேர்வாய் என்று கூறியருளினார். நந்தி தேவர் அடியவர் திருக்கூட்டம் ஆகியோரோடு உத்தரகோசமங்கை எனும் திருத்தலத்தில் இறைவன் அடைந்தருளினார். இத்தலத்தில் எழுந்தருளிய சிவனார் பயபக்தியோடு உமையவள் கேட்க வேதத்தின் உட்பொருளினை அமுதென உபதேசித்தருளினார். பின் மதுரை அம்பதிக்கு அன்னை மீனாட்சியுடனும் சோமசுந்தர பெருமான் எழுந்தருளினார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.